ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சுகம் அப்படிங்கிறது நாலாம் பாவம், படுக்கை சுகம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம். எப்ப பார்த்தாலும் அந்த எண்ணங்களே அதிகமா இருக்கு அப்படின்னா அது எட்டாம் பாவம். கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அந்த செக்ஷுவல் எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். ஜாதக பொருத்தம் சேர்க்கும் போது அதே மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள சேர்த்து கொடுக்கணும். திருமண பொருத்தத்துல எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணம்னா ஏழாம் பாவம் ஏழாம் பாவம்னு எடுத்துப்பாங்க. ஆனா திருமண பொருத்தத்துல பன்னெண்டாம் பாவம் பொருத்தமும் கண்டிப்பா பார்க்கணும். தாலி கட்டிட்டாங்க முடிஞ்சு போச்சு, ஆனா உறவு கொள்ளுதல் அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம், தாம்பத்திய சுகத்தை சொல்லக்கூடியது.
பன்னெண்டாம் பாவம்.
அந்த விந்த அணுக்கள் வந்து எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இருக்கு, சேர்த்து வச்சிடுறாங்க. குழந்தை பாக்கியம் இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியம் பிறக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேரணுமே. பத்து பொருத்தத்துல கலத்திர தோஷம் பார்க்க முடியுமா? புத்திர தோஷம் பார்க்க முடியுமா? என்னதான் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலும் அந்த கருப்பை அந்த விந்தணுக்களுக்கு உயிர் இல்லாம தானே இருக்கும். இந்த வாழ்க்கை சரியில்லைன்னு இன்னொரு வாழ்க்கை போனாலும் ஒரு நாய்க்கிட்ட வாங்கின கடி அடுத்த நாய்க்கிட்டையும் வாங்க தான் செய்வாங்க.
SVAanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட இந்த புரட்டாசி வீடியோ எல்லாம் ரொம்பவே நல்லா அருமையா இருந்தது.
ம்
ஸோ இன்னைக்கு எதை பத்தி பேசலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு குதர்க்கமான டாபிக். அதாவது பெண்கள் மேல அபரீத ஆசை, அதை விபரீத ஆசைன்னு கூட சொல்லலாம்.
ம் ம்
நிறைய பெண்களோட வந்து ஒண்ணுக்கும் மேற்பட்ட பெண்களோட இருக்கக்கூடிய இந்த பிளே பாய்ஸ் ஜாதகத்துல என்னென்ன அமைப்பு இருந்தா ஆண்கள் வந்து இந்த மாதிரி பெண்கள் மேல பைத்தியம் முடிச்சு சுத்துவாங்க?
ம் ஓகே, நல்ல ஒரு டாபிக்கு. அதாவது போதை, அதை தான் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அது போதை. அது ஒரு குடிக்கு பழக்கமாக இருக்கட்டும், ஒரு பெண் பழக்கமாக இருக்கட்டும், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மேலே பழக்கமாக இருக்கட்டும், அந்த போதைக்கான காரக கிரகம் யாருன்னா ராகு பகவான். அவர் தான் ஹீரோ. ஸோ காதல் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா புதன் கேது வருவாங்க. ஸோ இந்த ராகு வந்து எந்த ஜாதகத்துலலாம் புதனோடு சேர்ந்துருக்கோ அது வந்து க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போதை. அதுவும் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுகம் அப்படிங்கிறது நாலாம் பாவம், படுக்கை சுகம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம். எப்போ பார்த்தாலும் அந்த எண்ணங்களே அதிகமாக இருக்குது அப்படின்னா அது எட்டாம் பாவம். ஏன்னா எட்டாம் பாவம் தான் பிறப்புறுப்பை பற்றி சொல்லக்கூடியது, அங்கே இருக்கக்கூடிய நர்வ் சிஸ்டமை பேசக்கூடியது. அப்போ ஒரு ஜாதகத்தில் நாலு எட்டு பன்னெண்டு இந்த மூன்று பாவங்களில் ராகுவோ அல்லது புதன் ராகுவோ இல்லைன்னா சந்திரன் கேதுவோ சந்திரன் புதனோ இருந்துட்டாலே சலன புத்தி அதிகமாக இருக்கும்.
ஓஹோ.
இது பேசிக்கு. அப்போ வந்து இந்த க கட்டம் அப்படின்னு எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷ தத்துவத்தை தான் ஃபஸ்ட்டே எடுப்பாங்க. என்னதான் சிஸ்டமாக இருந்தாலும் ஒரு மனுஷன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரி. அப்போது கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அந்த செக்ஷுவல் எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு ஜாதக பொருத்தம் சேர்க்கும்போது அதே மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள சேர்த்து கொடுக்கணும். இல்லாத பட்சத்துக்கு தான் இந்த புதன் ராகு சேர்க்கை அந்த இடத்துல இருக்குன்னா தவறாதான பாதைகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதையே தொழிலாக எடுத்து செய்யக்கூடியவங்க இருக்காங்க ஆணும் இருக்காங்க, பெண்ணும் இருக்காங்க.
ம் பெண்ணும் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க காரணம் வந்து ராகு பகவான் தான். அப்போ ராகு, புதன், சந்திரன், சுக்கிரன் இந்த நாலு கிரகங்களும் பன்னிரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், பத்து சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா இதில் வர வருமானம் தான் அவங்களுக்கு வருமானமாகவே அமைச்சு கொடுக்கும்.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா ஜாதகத்துல நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம்னு.
ம்
ஓகே, இப்போ ஒரு ஆணுக்கு வந்து ஜாதகத்துல நாலாம் இடம் வந்து உச்சமோ நீச்சமோ இருந்தா என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்கும்?
அதாவது நாலாம் இடம்ன்றது சுகம். அதை என்ன சொல்லுவாங்கன்னா நாலாம் இடத்தை வந்து தாயோடைய ஸ்தானம், சுகஸ்தானம், வண்டி வாகனம், இதை பற்றி சொத்து நம்மளுக்கு சேரணும்னா நாலாம் பாவம். அப்போ ஒரு மனிதன் சுகமாக இருக்கானா, ஆரோக்கியமாக இருக்கானா அப்படின்னு பார்க்கக்கூடியது நாலாம் பாவம். அப்போ ஒரு ஜாதகத்தில் நாலாம் பாவம் நல்லா பலமாக இருக்குன்னா பிறக்கும் போதே சொந்த வீட்டில் பிறந்தவங்களா இருப்பாங்க.
ம்
எந்தெந்த இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நாலாம் இடமும் சந்திரன் சூரியன் பலமே இருக்காது.
ம் பிரிஞ்சிருக்காங்க.
ஏன்னா தாய் தந்தையரோட வாழ பிரிஞ்சிருக்காங்க. அப்போ அந் அந்த இடத்துல எந்த ஜாதகம் வலுவாக இருக்கும்னா சனி பகவான் தான் வலுவார். ஏன்னா நவ கிரகத்திலே தனிமையை விரும்பக்கூடிய கிரகம் சனி பகவான்.
சனி பகவான்.
ஸோ அந்த மாதிரி தத்து போகிறது, ஹாஸ்டல்லே இப்போ அம்மா அப்பா நல்லா பலமாக இருப்பாங்க. ஆனால் சனி தொடர்பு இருந்துச்சுன்னா ஹாஸ்டல்லே தான் கழிக்கும். அந்த குழந்தை பருவம் ஃபுல்லாக ஹாஸ்டலில் கழிக்கும். அதுலேயும் இந்த சூரியனும் சந்திரனும் நாலாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் வலு இழந்துச்சுன்னா அம்மா அப்பாவை பார்க்காத குழந்தைகளாக இருக்கும். இதெல்லாம் இதுதான் சுகம். நாளோட சுகம் என்னன்னா தாயோட மடியில உட்காரக்கூடிய சுகம். ஏழாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்தரம், வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஈர்ப்பை சொல்லக்கூடியது ஏழாம் பாவம். அப்போது திருமண பொருத்தத்தில் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா கல்யாணம்னா ஏழாம் பாவம் ஏழாம் பாவம்னு எடுத்துப்பாங்க. ஆனால் திருமண பொருத்தத்தில் பன்னெண்டாம் பாவம் பொருத்தமும் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த ஆண் பெண் தாலி கட்டிட்டாங்க முடிஞ்சு போச்சு, ஆனால் உறவு கொள்ளுதல் அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம், தாம்பத்திய சுகத்தை சொல்லக்கூடியது.
பன்னெண்டாம் பாவம்.
பன்னெண்டாம் பாவம் சரியா இல்லை அப்படின்னாக்கா அந்த கர்ப்பதானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகூர்த்தமே குறிப்பாங்க. அப்பதான் அந்த பொண்ணோட ருது ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. அந்த ருது ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு எந்த டைம்ல கர்ப்பதானம் வச்சாக்கா, சாந்தி முகூர்த்தம் வச்சாக்கா அந்த கர்ப்பம் போய் தரிச்சு அந்த முகூர்த்த நேரத்துக்கு ஒரு நல்ல வாரிசை பெற்று கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றது அதுல தான் பார்ப்பாங்க.
ம்
அதுக்கு தான் ருது ஜாதகம். மற்ற எதுக்குமே ருது ஜாதகம் கிடையாது. ருதுனா வயசுக்கு வந்த ஜாதகம். மற்ற எதுக்குமே அந்த ருது ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை, இதுக்கு மட்டும்தான். அப் இப்போ அதெல்லாம் எல்லாமே போயிடுச்சு.
ம்
பொண்ணுக்கு வந்து பிசிஓடி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அந்த தாம்பத்தியமே கஷ்டமாக ஏற்படுத்தி கொடுக்குது. ஆணுக்கு மூன்றாம் பாவம் வீரியஸ்தானம் வலு இழக்கிறது, செவ்வாய் பகவான் நீச்சமாயிடுச்சு, செவ்வாய் வலு இல்லாமல் போயிடுச்சு. அப்போ என்ன, ரெண்டு பேர் சேர்ந்தா கூட ஒன்றுமே பிரயோஜனம் இருக்காது. நீத்து போகிறது. அந்த விந்த அணுக்கள் வந்து எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இருக்குது, சேர்த்து வச்சிடுறாங்க. குழந்தை பாக்கியம் இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியம் பிறக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேரணுமே. அப்போ இந்த ஆணுக்கு கவுண்ட்ஸ் எப்படி இருக்குது? கவு சில ஜாதகம் நம்ம பொருத்தம் பார்க்கும்போதே சொல்லியிருப்போங்க, கவுண்ட்ஸ் நல்லா இருக்குது, ஆனால் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா நீத்து போயிடும், அந்த கவுண்ட்ஸில் உயிர் இல்லை. அதுக்கேற்ற உணவுகளை கொடுங்க, அதுக்கேற்ற எக்ஸசைஸ் பண்ண சொல்லுங்கள், அதுக்கேற்ற டாக்டரை போய் பாருங்கன்னா நம்ப மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. கல்யாணம் முடிஞ்ச ரெண்டு வருஷம் கழித்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, குழந்தை இல்லைங்க பார்த்து சொல்லுங்கள், இதை தான் அன்னைக்கே சொன்னேன். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, குழந்தை பிறக்கும். ஸோ இதுதான் விஷயமே. எப்போவுமே கல்யாணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் பாவம் வீரியஸ்தானம், ஆணுக்கு கவுன்ஸு, பெண்ணுக்கு கருமுட்டை வளர்ச்சி. ஐந்தாம் பாவம் குழந்தை கர்ப்பம். ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், புத்திர பதிவு பண்ணிட்டாங்க. ஐந்தாம் பாவம்ன்றது கர்ப்பம், வயிற்றுல குழந்தை தக்குமா? ஏன்னா நிறைய இடத்துல வந்து மூணு மாசத்துல அபார்ஷன் ஆகிடும், நாலு மாசத்துல அபார்ஷன் ஆகிடும், எனக்கு அஞ்சு குழந்தை அபார்ஷன் ஆயிடுச்சு, குழந்தை நிற்கல. வயிற்றுல குழந்தை நிற்குமா, கர்ப்பப்பையில குழந்தை நிற்குமான்றது அஞ்சாம் பாவம். ஒம்போதாம் பாவம் அந்த குழந்தைய இவன் நல்லா பெத்து எடுப்பாளா, அது ஒன்பதாம் பாவம். இதுதான் விஷயங்களே. ஒரு ஆணோட ஜாதகத்தை ஒன்பது தந்தையாகக்கூடிய பாக்கியம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்காம இந்த பத்து பொருத்தத்தை பார்த்து கல்யாணம் பண்ணா எங்கேருந்து பத்து பொருத்தத்துல கலத்திர தோஷம் பார்க்க முடியுமா, புத்திர தோஷம் பார்க்க முடியுமா? இல்லை. ஆனா நிறைய பேர் ஆர்குமெண்ட் பண்றாங்க, சண்டை போடுறாங்க, நம்ம பேசினதுக்கு அப்புறம் ஃபோன் போட்டு கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. பத்து பொருத்தம் அப்படிங்கிறது என்னன்னா, ஆதி காலத்துல அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதிக்கம் தான் அதிகமா இருந்துச்சு. ஆண் வேலைக்கு போவாங்க, பெண் வீட்டுல இருந்து குடும்பத்தை பார்த்துக்குவா. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவ வீட்டுக்குள்ள போயிட்டானா அடுத்து வெளியில வர போறது இல்லை. இப்ப ஆண் பெண் சமமாயிட்டாங்க. அப்ப ரெண்டு பேர் ஜாதகமும் சரியான ஈக்குவலா இருக்காதா? அவங்க இப்ப கேட்குறவங்க என்ன, இவங்க கல்யாணம் ஆனா ஒரு பத்து வருஷம் வாழ்வாங்களா, இருபது வருஷம் வாங்குவாங்களா, அப்ப எப்படி இவங்க தீர்க்க சுமங்கலி ஆகுற வரைக்கும் நல்லா இருப்பாங்களான்னு கேட்பாங்க. இப்ப கேட்கறது ஒரு இருபது வருஷம் நல்லா வாழ்வாங்களா, சொத்து சேர்த்துருவாங்களா, போதும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ஓகே மேம், இப்போ பன்னெண்டு வந்து இந்த செக்ஷுவல் லைஃப்னு சொன்னீங்க இல்லையா? அப்ப நாலு பன்னெண்டு இன்னொன்னு வந்து எட்டாம் பாவம் நீங்களா, அது என்னது மேம்?
எட்டாம் பாவம்ன்றது பிறப்புறுப்பை பத்தி பேசக்கூடியது, அங்க இருக்கக்கூடிய நரம்பு மண்டங்களை பேசக்கூடியது, இணையக்கூடியதை பேசக்கூடியது, அதான் எட்டு.
ஓகே, இப்போ ஜென்ஸுக்கு எயிட் வீக்கா இருந்தா
அதனால தான் நான் அது வீக்கா இருக்கிற பட்சத்துல அவங்களுடைய என்னதான் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலும் அந்த கருப்பை அந்த விந்தணுக்களுக்கு உயிர் இல்லாம தானே இருக்கும்.
ம் ம் ம்
நீங்க போய் நார்மலா போய் செக் பண்ணும்போது கவுன்ஸ் இருக்கும், வீரியெல்லாம் நல்லா இருக்கணும். ஆனா இதுக்குன்னு இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா தான் அவங்க அந்த வீரியத்தை எடுத்து செக் பண்ணும்போது சொல்லுவாங்க, வெளியில வந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல செத்து போயிடுதுங்க, உங்களோட கவுன்ஸ் இருக்கு ஆனா உயிர் இல்லைன்னுவாங்க.
ம் ஓ
அதுதான் எட்டாம் பாவம். அப்ப எட்டு மூணு சரியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆண் மகன் சொல்லலாம். எட்டு மூணு சரியா இருந்தா ஒரு பெண் மகள்னு சொல்லலாம். முழுமையான ஹார்மோன்ஸ் சொல்லக்கூடியது எட்டாம் பாவம் தான். உங்களுக்கு ஹார்மோன்ஸ் சுரக்கக்கூடியது வந்து அந்த கர்ப்பப்பையில தான். ஸோ அப்போ வந்து அந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த கர்ப்பப்பை பிரச்சனையும் ஆணுக்கு கவுன்ஸ் பிரச்சனையும் வரும்.
ஓகே, இப்போ யார் யாரெல்லாம் வந்து நிறைய பெண்களோட அஃபேர் வச்சிருப்பாங்கன்னு சொல்றப்போ நீங்க இந்த ராகுன்னு சொல்றீங்க.
ஆமா,
நாலாம் இடம் வந்து இதுவா இருந்துச்சுன்னா வந்து மல்டிபிள் அஃபேர்ஸ் வருவாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி பெண்களும் பார்த்தீங்கன்னா பிளே கேர்ள்ஸ், அதாவது பிளே பாய் மாதிரி பிளே கேர்ள்ஸா இருப்பாங்க. அதாவது கணவரை தாண்டி நிறைய ஆண் மகனுங்களோட அவங்களுக்கு அஃபேர்ஸ் இருக்கும். அது எப்படி பாக்குறது?
சுக்கிரன் ராகு, சுக்கிரன் ராகு புதன். எப்பவுமே புதன் சுக்கிரன் வந்து காதல் கிரகங்கள், எப்பவுமே இளமையா இருப்பாங்க. எண்பது வயசுல கூட தன்னை முப்பது வயசு ஆளுமா நினைச்சுப்பாங்க. ஏ அவங்களோட பேச்சு, சிரிப்பு எல்லாத்துலேயும் யங்னஸ் அதிகமாக இருக்கும். இந்த சுக்கிரன் புதனோட ராகு சேரும்போது போதை அதிகமாக்கி கொடுத்துரும். சரி, நான் அவன் பார்க்கணும், எனக்கு அவங்க ஈர்ப்பு வேணும், இவங்கக்கிட்ட இப்படி இருக்கு, இவர்கிட்ட வாழ்ந்தா நல்லா இருக்குமா? எத்தனை பெண்கள் வந்து ரெண்டுக்கு மேலே கல்யாணம் பண்ணி நல்ல வாழ்க்கை அமையாமல் இருக்காங்க.
ஆமா,
அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு, இதை தான் கலத்திர தோஷம் சொல்றது. செவ்வாய் ராகு, சுக்கிரன் ராகு, ஏழாம் அதிபதி ராகு. எத்தனை பேர்கிட்ட அவங்க சரி இந்த வாழ்க்கை சரியில்லைன்னு இன்னொரு வாழ்க்கை போனாலும் ஒரு நாய்க்கிட்ட வாங்கின கடி அடுத்த நாய்க்கிட்டையும் வாங்க தான் செய்வாங்க. அதுதான் விஷயம். ஏன்னா ராகுன்றது செவ்வாய் ராகுனா நாயின்னு தான் சொல்லுவோம் நம்ம, சுக்கிரன் சூரியன் ராகுனா காளமாடுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த இந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதுக்கு தான் ஃபர்ஸ்டே வந்து பொருத்தம் பார்க்கும்போது எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துடுறாங்க, பொருத்தம் பார்த்து சொல்லிருங்கன்னு. இவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் நீங்க எதிர்பார்க்கலாம். அஜித்குமாரை கூட எதிர்பார்க்கலாம், ரஜினிகாந்தை கூட எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு யார் அமைவாங்க அதை பார்க்கணும்.
எதிர் வீட்டு தாத்தாவா இல்லாட்டி வந்து நார்மலான அண்ணாவா?
ஆ உங்களுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமைத்துணை தான் அமையும்னா அதை ஏத்துக்கிட்டு வாழ்ந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
இதுதான் அங்கே இருக்கக்கூடிய இஷ்யூஸு. நிறைய பேர் ஜாதகத்துல விதவையை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கும்.
ஆ
நிறைய பேர் ஜாதகத்துல ரெண்டாம் தாரமாக தான் இந்த பொண்ணு போகணும்னு இருக்கும். அதை ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லை நிறைய பேருக்கு.
ஆ
அது கடைசியில நான் முப்பது வயசாயிடுச்சு, முப்பத்தொன்று வயசாயிடுச்சு, நான் இப்படியே பார்த்து அமைச்சிக்கிறேன். அப்போ பட்டு திருந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணு இருபத்தி நாலு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா நல்லா வாழ்ந்துருக்கும். அதுதான் பிராப்தம்னு ஆயிடுச்சு. அப்போ
இப்போ சில பையனுங்களுக்கு வந்து ஜாதகம் பாக்குறப்பவே பாத்தீங்கன்னா, நீ வந்து ஏற்கனவே திருமணமான பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்ப அந்த பையனோட ஜாதகத்துல எதை வச்சு அப்படி சொல்றாங்க?
கண்டிப்பா அந்த இடத்துல செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதியோட ஏழாம் அதிபதி தொடர்பு இருக்கிறது. ஏன்னா ஒன்பது தான் ரெண்டாம் தாரம். ஃபர்ஸ்ட் தாரம்ன்றது ஏழாம் பாவம், ஒன்பதுன்றது ரெண்டாம் தாரம், பதினொன்னுன்றது பல தாரங்கள். அப்ப ஏழு வீக் ஆயிடுச்சு ஒரு ஜாதகத்துல. அப்ப ஃபர்ஸ்ட் வரக்கூடிய இப்போ லைஃப் பார்ட்னர் சரியா இருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க செகண்ட் லைஃப்பை தேட பார்ப்பாங்க. புரியலன்ற போது அவங்க இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் ஹாரோஸ்கோப்ல ஏழாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் வீக் ஆயிடும். காலம் ஃபுல்லாக லவர் பாயாவே இருப்பாங்க, காலம் ஃபுல்லாக லவர் கேர்ளாவே இருப்பாங்க. நான் இப்படியே வாழ்ந்துக்கிறேன், ஆமாம் நான் இப்படி
நடிகன் படத்துல வர மனோரமா மாதிரி லவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வயசாயிடும்.
அப்படியே நான் வாழ்ந்துக்கிறேன், பரவாயில்ல, எனக்கு இந்த லைஃப் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது, நான் கமிட்மெண்ட்குள்ளே போக மாட்டேன் அப்படின்றவங்கெல்லாம் பதினோராம் பாவம் வலுவாக இருக்கிறவங்க. ஏன்னா இந்த லைஃப் ஸ்டைலே போதுன்றவங்க இருக்காங்க.
ஓகே.
அதெல்லாம் இருக்காங்க. இப்போ கூட நான் ஒரு நியூஸ் பார்த்தேன், பெங்களூர்ல எல்லாருமே வந்து ஒரு சிலர் வந்து குழந்தைய பெற்றுக்கிறதுல நாய்க்குட்டியை வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பார்த்தேன். எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு.
என்னத்த சொல்றது, பேருக்கு ட்ரெண்ட் ஆகணும்னு பேசிட்டு இருக்காங்க போல இருக்கு மேம். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து நீ ஏற்கனவே கல்யாணமான ஆணை தான் கல்யாணம் பண்ணணும்னா அதை எதை பார்த்து சொல்வீங்க?
ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் ராகு இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதி ஏழுல போய் உட்கார்றது, இதெல்லாம் வந்து ரெண்டாம் தார அமைப்புகள் தான். புதன் குரு தொடர்பு இருக்கிறது, இந்த அமைப்பு இருக்கிறதெல்லாம் ரெண்டாம் தாரத்தை. அதாவது புதன் குருன்றது இப்போ நம்ம ஒரு வார்த்தையா சொல்றோம். நிறைய பேரண்ட்ஸ் ஜாதகத்துல அப்படி இருந்துச்சுன்னா, இப்போ தனுசு லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எப்பவுமே வந்து ஒரே வார்த்தையில சொல்லணும்னாக்கா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலுக்கும் நீங்க ரொம்ப கோடீஸ்வரங்களே கட்டி வைங்க, ஏழுலேயே கட்டி வைங்கன்னா இவங்களுக்கு லைஃப்லேயே திருப்தி இருக்காது. எந்நேரம் ஏதாவது ஒரு பூசல் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நாலு லக்கணம் நாலு ராசி தான் இந்த நாலு பேர் தான். ஏன்னா இவங்களுக்கு ஏழாம் பாவமே பாதகமாக அமைஞ்சிரும். எப்படி பிடிச்சி லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணாலும் தாலி கட்டினதுக்கு அப்புறம் எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், லவ் பண்ணும்போது நல்லா இருந்தேன், கா தாலி கட்டினதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து ஆயிருக்கு. லவ் பண்ணும்போது அந்த நபர் புதனு, தாலின்னு கட்டிட்டு அவர் கணவர் செவ்வாய் ஆயிடும்.
ம்.
உங்க ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்கோ அது ஆக்டிவேட் ஆயிடும். இதுதான் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்போ வந்து ஜாதகத்துல வந்து இந்த நாலு லக்னம் நாலு ல ராசிகள் இருக்காங்கன்னா மனதுக்கு பிடித்த வரன் அமைகிறது ரொம்ப டஃப்.
ஓகே. ஸோ இன்னொரு ஒரே ஒரு கேள்வி மேம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கள்ள உறவு நிறைய வச்சிருப்பாங்க. அது ஒருத்தரா இருந்தாலும் வச்சிருக்கலாங்க, அஞ்சு பேர்னாலும் வச்சுப்பாங்க. சில பேர் வந்து கள்ள உறவு எவ்வளோ வச்சுக்கிட்டாலும் மாட்டவே மாட்டாங்க. பையனும் சரி பொண்ணும் சரி ரொம்ப சேஃபா ப்ளே பண்ணுவாங்க. எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது?
ஜாதகத்துல லக்னத்தை வச்சே கண்டுபிடிக்கல. லக்னத்துல கேது இருக்கு, வீட்டுக்கு தெரியாம ஒரு சீக்ரெட் வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். என்னன்னாலும் அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா கேது ஊமை கொட்டா மாதிரி சைலண்டா இருக்கும், என்ன நினைக்கிறாங்கன்னு கூட சொல்ல முடியாது.
ம்.
இதே லக்னத்துல ராகுனா செயல் காட்டிடும், இதோ இதோ போயிட்டு வரேன், ஒருத்தரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடும்.
ம்.
கேது வாயே திறக்காது. இந்த லக்ன கேது, எட்டுல கேது, பன்னெண்டுல கேது, அவங்களுக்கு நடக்கிற சீக்ரெட் வெளியே தெரியவே தெரியாது.
ம் ம் ம்.
அதே போல எல்லாருடைய ஜாதகத்துலேயும் ஒரு கட்டத்துல ஒரு அஃபர், இந்த மாதிரி ஒருத்தர் என்ன பேசினார், நான் சண்டை போட்டுட்டேன், நான் ஒத்துக்கலை அப்படி, ஆனால் ஒரு வா ஒரு லைன் கண்டிப்பாக வரும். யார் யார் ஜாதகத்துலலாம் புதன் தசை ராகு புத்தி, ராகு தசை புதன் புத்தி வருதோ அந்த காலகட்டங்கள் தவறான மனித மனிதர்களை சந்திப்பாங்க.
ம்.
அந்த ஈர்ப்பு அதை இழுத்துட்டு வரும். அதில் யாருக்கெல்லாம் பதினோராம் பாவம் வலுவாக இருக்கோ அதை ஜாயின் பண்ணிப்பாங்க. யாருக்கெல்லாம் பதினோராம் பாவம் வலுவாக ஏழாம் பாவமே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
இதுதான் ஒரே விஷயம்.
ஓகே. சில பேர் வந்து மாட்டாம இருக்கிறதுக்கு கேதுன்னு சொன்னீங்கல்ல, டக்கு டக்குன்னு மாட்டிப்பாங்க. அதுக்கு என்ன சொன்னீங்க?
புதன் ராகு சட்டுன்னு மாற்றிப்பாங்க.
ஆஹாஹா.
வெகுளித்தனமாக பேசி சிலர் இருக்கவே மாட்டாங்க, பந்தாக்கு பேசி மாட்டிக்குவாங்க. சூரியன் புதன் ராகு பந்தா பேசி நான் அங்கே போயிட்டு வந்துட்டேன். இப்போ கூட ஒரு படத்தில் கூட பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் இதுதான், பந்தாக்காக பேசிக்கிறது.
ம். ஸோ இந்த மல்டிபிள் அஃபேர்ஸ் பற்றியும் யார் யாரெல்லாம் ப்ளே பாய் ப்ளே கேர்ள்ஸாக இருப்பாங்கன்னு சொல்லி ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.